வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். எட்டாம் வகுப்பு படித்தவர்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறையில் டிரைவர் வேலை. பணியின் பெயர் ஓட்டுநர். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை நான்கு. வயது வரம்பு பதினெட்டிலிருந்து நாற்பத்தி ஐந்து வயதிற்குள். கல்வித் தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி தேர்ச்சியுடன் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். ஓராண்டு முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். முதலுதவி முதல் உதவி குறித்த சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். நல்ல உடற்தகுதியுடன் இருக்க வேண்டும். W W W dot T N H R C E dot G O V dot in என்ற இணையதளம் மூலமும் அல்லது W W W dot Tiruchengode Ardhanareeswarar dot H R C E dot T N dot G O V dot in என்ற இணையதளங்களில் இன்ன விண்ணப்பத்தை டவுன்லோட் செய்து அதை பூர்த்தி செய்து தேவையான நகல்களை இணைத்து அனுப்ப வேண்டிய முகவரி: உதவி ஆணையர், செயல் அலுவலர், அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில், திருச்செங்கோடு நகர், நாமக்கல் என்ற முகவரிக்கு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்குள் அனுப்பவும். மேலும் வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களை இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.